Hi friends, அனைவருக்கும் வணக்கம். I Vijay Era. It is a crypto new era, right? So இங்கே இப்போ பாருங்கள், நூற்றி முப்பத்தேழு டாலர் இருக்கிற மாதிரி காட்டுதா? ஆக்சுவலாக இப்போ என்கிட்ட இருக்கிறது வெறும் எழுபது டாலர் தான். நான் வெறும் செவன்ட்டி யூஎஸ்டிடி மட்டும்தான் இந்த அக்கௌண்ட்டில் இந்த அக்கௌண்ட்டில் இப்போ நான் ட்ரை பண்ணேன் வாங்குறதுக்கு. ஆனால் இது வாங்கி அடுத்த செகண்டு என்கிட்ட எம்என்இபி அப்படின்ற காயின் வந்துட்டு ஒரு ஒன்றரை லட்சம் காயின் அனுப்பிச்சு அதனுடைய வேல்யூ அறுபத்தாறு டாலர்னு கீழே காட்டுது. ஆக்சுவலாக இது ரியல் காயின் கிடையாது, ஃபேக் காயின். என்கிட்ட இப்போ அக்கௌண்ட்டில் இருக்கிற மாதிரி காட்டி என்கிட்ட இப்போது இதை வந்துட்டு ஷோ ஆகுது. ஆனால் இப்போ நான் இந்த காயின் இருக்குன்னு சொல்லி இப்போ நான் ஓப்பன் பண்ணி செக் பண்ணேன்னா கண்டிப்பாக என்கிட்ட இருக்கிற இந்த எழுபது டாலரை தூக்கிடுவாங்க, எழுபது யூஎஸ்டிடியை அழகாக தூக்கிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கும் இப்படி ஏதாவது எம்என்இபி இந்த மாதிரி அன்வான்ட் காயின்ஸ் வந்துச்சு அப்படின்னா இதை நம்பி ஓகே என்கிட்ட இவ்வளோ காயின் இருக்குது, அதை நான் வந்து ஸ்வாப் பண்ண போகிறேன் அப்படின்னு நினச்சி இந்த ஸ்வாப்பில் போயிட்டு ஸ்வாப் பண்ண ட்ரை பண்ணிடாதீங்க. ஆட்டோமேட்டிக்காக அப்ரூவல் யூஎஸ்டிடி, அன்லிமிட்டட் யூஎஸ்டிடின்னு சொல்லி அப் முதல்ல நம்மக்கிட்ட இருந்து இந்த வெப்சைட் அப்ரூவ் பண்ணி தூக்கிடுவாங்க. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. இது ஒரு விழிப்புணர்வு வீடியோவாக வச்சுக்கோங்க. அண்டு அது மட்டும் இல்லாமல் இப்போ நான் இதை ஸ்வாப் பண்ண போகிறேன். இப்போ பாருங்கள், இப்போ எழுபது டாலர் யூஎஸ்டிடி செவன்ட்டி இருக்கா, யூஎஸ்டிடி செவன்ட்டி இருக்குது. எம்என்இபி வந்துட்டு ஒரு லட்சத்தி ஐம்பதனாயிரம் காயின்னு கொடுத்துருக்காங்க. அதனோட வேல்யூ அறுபத்தாறு டாலர். பிவிசி மட்டும் ஒரு ஐம்பத்தி நாலு தான் வச்சுருக்கேன். B N B zero point three five dollars சென்ட்லாம் வச்சுருக்கேன், நான் சென்ட்ஸில் தான் வச்சுருக்கேன். அப்போது இப்போது நான் இதை வந்துட்டு அப்படியே மேலேருந்து ஸ்வாப் பண்ணுறேன். இப்போ இந்த சிக்ஸ்டி சிக்ஸ் டாலர்ஸும் அப்படியே போயிடும் பாருங்களேன். ரைட், இப்போ ஸ்வாப் பண்ணுறேன், போகலை, ஆ போயிடுச்சு. இப்போ செவன்ட்டி டாலர்ஸ் வந்துச்சா? ஸோ இப்போ எம்என்இபி அப்படின்ற அந்த அந்த காயினும் இப்போ என்கிட்ட இருந்து வேலெட்லேருந்து போயிடுச்சு. ஸோ இப்போ இது உங்களுக்கான ப்ராப்பரான ட்ராப். இப்போ பாருங்க, நான் ஸ்வாப் பண்ணேன், என்கிட்ட இப்போ வெறும் செவன்ட்டி யூஎஸ்டிடி தான் இருக்குது, பிவிசி ஐம்பத்தி நாலு இருக்குது, பிஎன்பி ஜஸ்ட் அதே முப்பத்தஞ்சு சென்ட்ஸ் தான் இருக்குது. ஸோ ஆனால் இந்த என்கிட்ட இருந்து இதுக்கு முன்னாடி நூற்றி முப்பது ப்ளஸ் இருந்தது, இப்போ எழுபது தான் மாறி இருக்குது. ஸோ இப்போ இந்த காயின் நான் மேனேஜ் டோக்கனில் போய் நான் மேனேஜ் கிரிப்டோவில் போயிட்டு எம்என்இபின்னு தாங்க பாருங்கள், இதை நான் எனேபிளே பண்ணல, ஆனால் எனக்கு எனேபிள் ஆகிருக்கு. அதே மாதிரி டிஒய்பி இப்படின்ற காயினும் வந்துட்டு எனக்கு அனுப்பிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன், I think so. So பாருங்கள், இது வந்துட்டு ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஒன் அப்படின்னு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க. இதனுடைய இது என்கிட்ட ஹோல்டிங்ஸ் இருக்கிற மாதிரி காட்டுது. எம்என்இபி பதினு ஒரு லட்சத்தி ஐம்பதனாயிரம் காயின் இருக்கிற மாதிரி மினீரியமா, ரைட். ஸோ இது வந்துட்டு காட்டுது. ஆனால் இது ரியல் கிடையாது, இது வந்து ஃபேக்கு. நம்மளை ட்ராப் பண்ணி பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு பண்ண முடியும், ஸ்வாப் பண்ண முடியும் கண்டிப்பாக. அதை ட்ரஸ்ட் வாலெட் கனெக்ட் பண்ணி விட்டுட்டு நம்ம இங்கே போய் யூஎஸ்டிடி எம்என்இபி கொடுத்து ஸ்வாப் பண்ணோம்னா ட்ரஸ்ட் வாலெட்லேருந்து தேர்ட் பார்ட்டி ஆப்ஸ் வெப்சைட்க்கு போகும். Third party website pancake swap. அப்போ பேன்கேக் ஸ்வாப்லேருந்து கண்டிப்பாக நம்மளுடைய அந்த எம்என்இபி அப்படின்ற காயினை ஸ்வாப் பண்ண முடியும். ஆனால் ஸ்வாப் பண்ணால் என்ன நடக்கும்னா அன்லிமிட்டடான அப்ரூவல் முதல்ல யூஎஸ்டிடியை நம்ம அப்ரூவ் பண்ணிடுவோம். பண்ணது உடனே நம்ம வாலெட்டில் இருக்கிற அந்த யூஎஸ்டிடி அப்படியே தூக்கிடுவாங்க. ஸோ இது மாதிரியே பிவிசி மெட்டாவையும் பல பேர் தூக்கியிருக்காங்க. அதுக்கு ரிவோக் டாட் கேஷில் போயிட்டு அந்த செக்யூரிட்டி பர்பஸ் டீட்டெயில்ஸை நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். ரிவோக் டாட் கேஷில் போயிட்டு உங்களோட அந்த பிவிசி ரிஸ்கில் இருந்துச்சுன்னா அதை வந்துட்டு ரிவோக் பண்ணிடுங்க. இப்படி தான் பிவிசியும் பல பேருக்கு தூக்கிட்டாங்க. ஸோ இப்போ நம்ம இதுக்கு ஜஸ்ட் வந்துச்சு இமீடியட்டாக ரெக்கார்ட் பண்ணணும்னு சொல்லி ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு யூஎஸ்டிடி வந்துச்சு அப்படின்னா, இந்த மாதிரி அன்வான்ட் காயின்ஸ் வந்துச்சு அப்படின்னா ஸ்வாப் பண்ணாதீங்க, உங்களுக்கு அது சேஃப் கிடையாது. மேலும் தகவலுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you so much. And இதுக்கப்புறம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இதில் வேறு என்ன அப்டேட்ஸ் வந்திருக்கு அப்படின்றத கிரிப்டோ பற்றின அடுத்தடுத்த வீடியோக்கள் நிச்சயமாக வரும். கீப் இன் டச், டச்சில் இருங்க. Right, thank you so much. நன்றி, வணக்கம், டேக் கேர், பை பாய்.